வணக்கம், Thanjavur Samayal Santhoshini. வாங்க நெல்லிக்காயில் ஜாம் செய்யலாம். இது பாருங்க, பச்சை நெல்லிக்காய்ங்க. இது பச்சை நெல்லிக்காய். இதை வந்து நம்ம இட்லி பானையில் வச்சு 10 நிமிஷம் வச்சு நல்லா அவிச்சு இட்லி வேக வைக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்து இதை வந்து பட்டை பட்டையாக வந்துடுங்க. இப்போ இங்கே வெந்தது பாருங்க, இப்படி வந்துருச்சா. இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ எல்லாத்துலேயும் நம்ம கொட்டை எடுத்தாச்சுங்க. இதை இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம நெல்லிக்காவை அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இதில் ஊற்றிடலாம். அடுப்பு ஆன் பண்ணி கடாய் போட்டிருக்கேன், இதில் போட்டுடலாம். இது நெல்லிக்காய் வந்து 1/4 கிலோங்க. அது 1/4 கிலோன்னா நம்ம 400 வெல்லம் போடணுங்க. பாவு காய்ச்சி ஊற்றணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் இனிப்பு அதிகமாக வேணால் போட்டுக்கலாங்க. துவர்ப்பு இருக்கிறதுனால இனிப்பு கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா கொஞ்சம் நேரம் கிண்டிட்டு அதுக்கப்புறம் வெள்ளை பாகை காய்ச்சி இதில் ஊற்றிக்கலாங்க. இப்போ நல்லா கொதிச்சிட்டுங்க. இப்போ நம்ம வெள்ளை பாகை ஊற்றிடலாம். அதில் ஊற்றியாச்சுங்க. நல்லா வேகணும். இறக்க போகும்போது கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டா ஒரு ஆப்பிள் சாப்பிட்றதுக்கு சமங்க. வந்து நீங்கள் வந்து குழந்தைங்களும் கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். டெய்லி ஒரு ஸ்பூன் சாப்பிட்டா போதும், நிறைய சாப்பிட வேணாம். ஒரு டெய்லி ஒரு ஸ்பூன். இனிப்பாக இருக்கிறதுனால குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுங்க. இப்போ நல்லா சுண்டட்டுங்க அது.